என் பேர் லோனான் சார். நான் வந்து காட்டுப்புத்தூர் கணதி. இப்போ அப்பா அம்மாவுக்கு வீட்டில் வேலைக்கு வைக்கணுக்கோசரம் அந்த மரத்தை வச்சு விட்ருக்கோம் சார். ஒரு எட்டு டு எட்டு ஒம்பது மாதம் தான் சார் ஆகுது.
எட்டு டு
இது லாபம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க சார். ஜஸ்ட்டு வந்து இது வச்சு பார்க்கலாம் ஒரு சார்.
ம்
அப்புறம் ஃப்ரேமு கூலி அதெல்லாம் இருக்கு இல்லைங்க சார்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக பதினஞ்சு டு இருபதாயிரம் வந்துடும் சார் ஓரளவுக்கு நார்மல். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மெயின்டைன் பண்ணால் அதுக்கப்புறம் அது தொல்லாமல் அது பாட்டுக்கு வந்துட்டு நாலு மாடு இருக்குங்க சார்.
நாலு மாடு. இதில் வந்து மல்டிஃபில் ஃபார்மிங்காக பண்ணுறீங்க. இதில் வந்து மாட்டு தீவனம் போட்டு. அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் நிறுவனத்திலிருந்து நம்மளுடைய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளுடைய இருக்கக்கூடிய விவசாயி எல்லாத்தையும் வந்து சந்தித்து அவங்களுடைய ஃபீட்பேக்கை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்துட்டாரு இன்றைக்கி விவசாயத்தில் ஒரு பெரிய ஒரு சாதனை விவசாயம் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய விவசாயத்தினுடைய அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்களை அறிமுகப்படுத்திக்கவங்க நம்மளுடைய விவசாயிகளுக்கு.
என் பேர் லோனான் சார். நான் வந்து காட்டுப்புத்தூர் கணதிப்பாளையத்தை சேர்ந்தவங்க. நான் பில்டிங் கான்ட்ராக்டராக இருக்கேன் சார்.
ஓகே
இப்போ அப்பா அம்மாவுக்கு வீட்டில் வேலைக்கு வைக்கணுக்கோசரம் அந்த மரத்தை வச்சு விட்ருக்கோங்க சார்.
ஓகே. கிட்டத்தட்ட இப்போ நம்மளுடைய டோட்டல் லேண்ட் எவ்வளோ இருக்குது சார்? மொத்த லேண்ட்
மொத்தம் நாலு ஏக்கருங்க சார். நாலு ஏக்கரில் இப்போ ரெண்டு ஏக்கர் பண்ணியிருக்கோங்க சார்.
ரெண்டு ஏக்கர் வந்து இப்போ மல்டிபிள் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ மல்டிபிள் சார்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மரப்பயிர்
முன்ன ஆமாம் சார். ப்ளஸ் தீவனப்புல், வாழை, சோளம் அது மாதிரி எல்லாம் கலந்து போட்டுட்ருக்கோம் சார்.
ம் ம் ஒரே பயிராக பண்ணாமல் கலப்பயிராக பண்ணிட்டு.
ஆமாம் ஆமாம் சார். அதுக்குள்ளேயே தண்ணியும் இருக்குங்க சார்.
ஓகே. இப்போ நீங்கள் இது இப்போ இது நடவு பண்ணி கரெக்டாக எவ்வளோ நாள் ஆகுது சார் உங்களுக்கு?
இது நடவு பண்ணி ஒரு எட்டு டு எட்டு ஒம்பது மாதம் தான் சார் ஆகுது.
எட்டு டு ஒன்பது மாதம்.
ஆமாம் சார்.
நியரஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் வந்து
இது சிக்ஸு மேக்ஸிமம் வந்து எயிட் வரைக்கும் வந்துருக்குங்க சார்.
எட்டு அடி வரைக்கும் நம்மளுக்கு வந்து okay ஆறு அடியிலேருந்து எட்டு அடி வரைக்கும் நம்மளுக்கு வந்து லேண்டில் இருக்குது.
ஆவரேஜாக போட்டால் six sir, six to seven வந்திருக்கு ஆவரேஜாக. ம் ஆமாம் சார்.
இன்றைக்கி வந்து விவசாயத்தில் இப்போ வந்து சார் எல்லாருமே வந்து இப்போ இன்றைக்கி வந்து விவசாயத்தில் லாபம் இல்லை, வாழை போட்டோம்னாலும் விலை இல்லை, தென்னைக்கும் விலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த சூழ்நிலையில் நீங்கள் இந்த மாற்று பயிரை அந்த மரம் பயிர்களை சாகுபடி செய்ய காரணம் என்ன சார்?
அது இல்லை சார், நீங்கள் சொல்கிறது ஒன்று தான் சார். விவசாயத்தில் ஒன்றும் பெருசாக வந்து லாபம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க சார்.
சரி
ஜஸ்ட்டு வந்து இது வச்சு பார்க்கலாம், ஒரு புதுசாக வந்து பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் சார் வச்சுருக்கோம்.
ம் சரி சரிங்க சார். இப்போ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்க சார், உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி வந்து டிம்பர்ஸினுடைய மரங்களுடைய டிமாண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது சார்?
ம்
மரங்களுடைய ரேட்டு நீங்கள் என்ன ரேட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
டிமாண்ட் ஐயா தான் சார் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டோர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா பதினஞ்சாயிரூவா அந்த ரேஞ்ச் வந்துருங்க சார். நார்மலாக ஒரு டோர் போட்டிங்கனாவே, ப்ளஸ் டோர் போட்டாவே.
டோர் ஓ ப்ளைவுட் டோர் போட்டாலுமே
ஆமாம் சார், வந்துடுதுங்க சார். உங்களுக்கு டோர் செட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு மாடலாக வாங்கணும் அப்படின்னா எட்டு டு பத்தாயிரம் வந்துடுதுங்க சார். அப்புறம் ஃப்ரேமு கூலி அதெல்லாம் இருக்கு இல்லைங்க சார்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக பதினஞ்சு டு இருபதாயிரம் வந்துடும் சார் ஓரளவுக்கு நார்மல் டோர் போடணும், நல்ல டோராக போடணுன்னாலே.
ம் இன்றைக்கி பாதி பேர் சார் இன்றைக்கி அப்பா விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க, பசங்க இன்றைக்கி வந்து வெளியில் போய் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ ஆ
இப்போ அப்பாவால் பார்க்க முடியலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விவசாய லேண்டை அப்படியே சும்மாவே போட்டுறாங்க, எம்டியாகவே இருக்குது.
அதுக்கு தான் சார் ஆல்ட்ரு ஆ அதுக்கு தான் ஆல்டர்னேட்டாக இது மாதிரி மரம் வச்சு விட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மெயின்டைன் பண்ணால் அதுக்கப்புறம் அது தொல்லாமல் அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கும் சார்.
கண்டிப்பாக. இப்போ இந்த இப்போ இந்த லேண்ட் லேண்டு வந்து எம்டியாக கிடக்கும்போது நம்மளுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் எம்டியாக கிடந்தால் நம்மளுக்கு அது எந்த யூஸுமே கிடையாது.
ஸோ அதனால தான். ஆ கண்டிப்பாக சார்.
நம்ம லேண்டோடைய மண்ணும் கெட்டு போகும், ப்ளஸ் எந்த விதமான க்ரோத் நம்மளுக்கு எம் டெவலப்மெண்ட்டுமே இருக்காது.
ஆ ம்
இந்த மாதிரி நம்ம வேல்யூவான டிம்பர் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லேண்டையும் நம்ம க்ரீனாக மாற்ற முடியும்.
ஆ புரியுதுங்க சார்.
ப்ளஸ் இதனுடைய வேல்யூ ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் நல்லாயிருக்கும்.
இல்லாட்டி கூட இருந்துட்டு போகும் சார். இருக்க இருக்க நமக்கு அமௌண்ட் ஏறிட்டு தான் சார் போக போகுது. மரம் பெருசாக பெருசாக இன்னொரு அஞ்சு வருஷம் இருக்கும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரேட்டு கம்மியாக போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க சார். பார்ப்போம்.
இதே மரம் இதே இடம் வந்து சும்மா ஒரு பத்து வருஷம் சும்மாவே கிடந்தா நம்ம என்ன அதில் வந்து கண்டிப்பாக.
நோ இன்கம் சார். என்ன சார் இன்கம் இருக்குது? ஒன்றும் கிடையாது.
மாடு எத்தனை மாடு வச்சுருக்கீங்க சார்?
மாடு நாலு மாடு இருக்குங்க சார்.
நாலு மாடு. இதில் வந்து மல்டிஃபில் ஃபார்மிங்காக பண்ணுறீங்க. இதில் வந்து மாட்டு தீவனமும் போட்டிருக்கிறீங்க, இதில் நம்ம கயா மகாகனியும் வச்சுருக்கிறீங்க, ப்ளஸ் கோகோனட்டும் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம் சார். தென்னை வச்சுருக்கோம் சார். ஆமாம் சார்.
கோகோனட்டும் வைக்கும்போது அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ஆமாம் சார்.
இன்றைக்கி இது ஊடு பேரை செய்யும்போது வந்து இதுவும் நல்லா வந்து நம்ம
இதில் இதுவும் போடலாம் சார். அப்புறம் அடுத்து நம்ம அந்த பூசணி, வெள்ளரி அது மாதிரியும் போடலாம் சார்.
ஆ
ட்ரை பண்ணலாம் சார்.
ஓகே. இன்னொரு விஷயம் நீங்களும் நல்லா வெரி நல்லா சூப்பராக பண்ணியிருந்தீங்க. நான் நோட் பண்ண விஷயம் இப்போ என்னென்னா, எல்லா விவசாயிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு பயிர் சாகுபடி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பயிர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஈல்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த பயிர் நடவு பண்ணுவாங்க.
ம் ஆ ஓகே ஓகே.
ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வாழை போட்டிருக்கிறீங்க. வாழை ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ் முடியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஆறு மாதம் பிஃபோராகவே என்ன பண்ணுறீங்கன்னா இது மரம் பிளான்டேஷன் பண்ணிட்டீங்க.
ஆ ஆமாம் சார்.
அப்படி பண்ணும்போது என்னன்னா, இப்போ நீங்கள் வாழையை ஃபுல்லாக கம் ஹார்வெஸ்ட் பண்ண உடனே இப்போ எல்லாமே ஒரு six month eight month growth பிளானில் இருக்குது.
ஆ ஓரளவுக்கு அது எயிட் ஃபீட் வரைக்கும் வந்துருச்சு ஹைட்டு.
அப்போ நம்மளுக்கு இந்த எட்டு மாதம் மெயின்டெனன்ஸ் செலவு மிச்சம் தானே. வாழைக்கு பண்ண மெயின்டெனன்ஸில் இது
ஆ அட்லீஸ்ட்டு இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஆகணும்னு வச்சுங்களேன். அடிஷ்னலாக ஒரு எயிட்டி பர்சன்ட் நமக்கு சேவ் தான், தனியாக பண்ணுறதுக்கும் கூட்டாக பண்ணுறதுக்கும்.
ஆ கண்டிப்பாக. இப்போ ஒரு கம்ப்ளீட்டாக அந்த இந்த மாதிரி பயிரை கம்ப்ளீட்டாக ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக பண்ணும்போது ஒரு நூறு பர்சன்ட் செலவாகுதுன்னா ஒரு எண்பது பர்சன்ட் செலவு வந்து நம்ம வந்து இது வந்து மிச்சம் பண்ணலாம்.
ஆமாம், மிச்சம் பண்ணலாம் சார். ஏன்னா தண்ணி விடும்போது இதுக்கும் சேர்த்து பாஞ்சிருது, அதுக்கும் பாஞ்சிருது சார்.
கண்டிப்பாக.
இப்போ அதுவே உங்களுக்கு இதாயிரும். ப்ளஸ் அது இல்லாமல் இதுக்கு தனியாக உழ ஓட்ட தேவையில்ல, பில்லு பிடுங்குறது இந்த அந்த மாதிரி வேலை எல்லாமே உங்களுக்கு களை எடுக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் சார்.
இப்போ எல்லா கண்டிப்பாக. இப்போ நான் இப்போ நோட் பண்ண வரைக்கும் உங்கள் லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட வந்து சும்மா விடலை.
ஆ
அது வந்து அதில் வந்து கரெக்டாக அந்த இப்போ மாட்டு தீவனம் இருக்குது, அதுக்கு ஒரு செப்பரேட் ஃபீல்டு. அப்புறம் வாழை இருக்குங்களா, அதுக்கு ஒரு வாழை அடுத்த ஒரு ஃபீல்டு.
ஆ
அடுத்து வந்து ஏன்னா இன்றைக்கி வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பயிரை மட்டும் சாகுபடி செஞ்சு அதுலேருந்து வருமானம் எடுத்து ஒரு விவசாயியால் வந்து வருமானம் பார்க்க முடியும்னா அது சாத்தியமே இல்லாததாக தான் இருக்குது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இந்த மாதிரி மல்டிபிள் ஃபார்மிங் எல்லா விவசாயிகளும் பண்ணணும். இப்போ உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மல்டிபிள் ஃபார்மிங் அப்படின்னா உங்களுடைய ஃபீல்டு வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம்.
ம் ஆ புரியுது.
ஒரு இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்கூட்டியே யோசிக்கிறது சார். இப்போ வந்து நம்ம விவசாயத்தில் வந்து அடுத்த ஆறு மாதத்துக்கு அடுத்து என்ன வரப்போகுது, இப்போ ஆறு மாதத்துக்கு நம்ம முன்னாடி அடுத்து இந்த வாழை வந்து இன்னும் ஆறு மாதத்துல நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிய போகுது.
ம் புரியுது புரியுது.
அப்போ இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த வாழையில் நம்ம ஏதாவது என்ன ஊடு பயிர் செய்யலாம். இப்போ இந்த ஃபீல்டு வந்து இன்னொரு ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ஹார்வெஸ்டிங் முடியும். அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தொலைநோக்கு பார்வையில் எல்லா விவசாயிகளும் யோசிச்சு விவசாயம் பண்ணால் பெஸ்ட்டாக நான் ஹார்வெஸ்ட் எடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
உங்களுடைய நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு அனுபவமாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து சார் யங்ஸ்டர் தான் விவசாயம் பண்ணுறாங்க.
ஆ
இன்றைக்கி வந்து அப்பாவை விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க, விவசாயத்தை விட்டுட்டு எல்லாருமே இன்றைக்கி வந்து யங்ஸ்டர் தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்களை மாதிரி எல்லா யங்ஸ்டரும் இந்த மாதிரி ஒர்க்கு மட்டும் ஒர்க்கு ஒர்க்குன்னு போகாமல் இந்த மாதிரி வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக விவசாயம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயந்தான். ஆனால் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க sir. Anyway all the best sir. எங்களோட நிறுவனத்தின் சார்பாக நல்லா வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நல்லா க்ரோத் கொண்டு வந்துருக்கிறீங்க.
Thank you sir. நன்றி சார்.
அது மாதிரி உங்கள் நீங்கள் உங்களை மாதிரி ஒரு முன்னுதாரணமாக எல்லா விவசாயிகளும் விவசாயத்தை பார்க்க முடியலன்னு சொல்லக்கூடிய யங்ஸ்டரும் அந்த மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு முன் வரணும். விவசாயத்தில் எம்டி லேண்ட்ஸ் இல்லாமல், பிளைன்ஸ் லேண்ட் இல்லாமல் ஒரு வந்து ஒரு ரோல் மாடலாக மாற்று விவசாயத்துக்கு ஒரு ரோலாக வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து ஒரு பிக்கஸ்ட் ஒரு டெவலப்மெண்ட்டு கொண்டு போகலாம் சார்.
ஆ கண்டிப்பாக சார்.